அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தன பாண்டியன். இந்த காணொளி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம mooveander media, இப்போ pandiyar tv அப்படின்லாம் வச்சுருக்கிற தினேஷ் அவர்களுக்கு தான் இந்த காணொளி. அதாவது என்னென்னா, பிரச்சனையை வந்து நம்ம தான் வந்து சிலர் நம்ம சைட்லேருந்து தான் சிலர் வந்து உருவாக்குறாங்க, நீங்கள் தான் நாலு பேர் உருவாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் காணொலியில் வந்து பேசியிருக்காரு. அதற்கு நம்ம வந்து காணொலியில் வந்து பதில் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காணொளி. என்னுடைய நான் வந்து என்னோடய நண்பர்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளர் சமூகத்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் கல்லூரி படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளர் சமூகம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் வந்து எங்களோட தெருவு, எங்கள் ஊர் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பள்ளர் சமூகம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடு இருக்கும். நம்ம சமூகம் முக்குலத்தோர் சமூகம் வீடு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒரு நூறு வீடு தான் இருக்கும். அந்த இடங்களில் தான் வந்து நான் கல்லூரி படிப்பு, ஸ்கூல் படிப்பெல்லாம் படித்தேன். அப்போ அந்த இடங்களில் அந்த இளைஞர்கள், அந்த நண்பர்களோடு சேர்ந்து நாங்கள் நிறைய ஊர்களுக்கு போவோம். சில ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கோம். அப்படி நம்ம போகும்போது என்னென்னா, அங்கே இருக்கிற கிராமத்து பெரியவர்கள் வந்து டக்குன்னு எடுத்தோடனே நீங்கள் என்ன ஜாதி, என்ன சமூகம் அப்படின்னு டக்குன்னு கேட்டுருவாங்க. அந்த கிராமத்துக்குள்ளே போகும்போது யார்ட்டையா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஜாதி, என்ன சமூகம் அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து டக்குன்னு தேவர் சமூகம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா தேவரா மறவரா, என்ன மறவர் அப்படின்னு கேட்பாங்க. மறவரில் என்ன பிரிவு, கொண்டையங்கோட்டை மறவரா, சம்ம நாட்டு மறவரா, அப்ப நாட்டு மறவரா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பிரிவுகளை வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அடுத்தவங்க என்ன கேட்பாங்கன்னா, என்ன கிளை அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து என்ன மறவர்னு சொன்னாலும் அடுத்து அவங்க என்ன கிளை அப்படிங்கிறத கேட்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் நம்ம நண்பர்களும் கூட இருக்க நண்பர்கள்ட்டையும் கேட்பாங்க. கேட்கும்போது பள்ளர் சமூகத்து நண்பர்கள் பார்த்திங்கன்னா அப்போ அன்றைய காலகட்டத்தில் டக்குன்னு வந்து சமூக ஜாதி பேரை சொல்ல மாட்டாங்க. சொன்னால் வந்து எதுவும் நினப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு இது இருக்கும். டக்குன்னு நம்ம எப்படி சொல்ல அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. யோசிச்சுட்டு டக்குன்னு ஊர் பேரை சொல்லுவாங்க. எனக்கு திருநெல்வேலி, எனக்கு தூத்துக்குடி, எனக்கு அந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு சொல்லி ஊர் பேரை சொல்லுவாங்க. இதை நான் வந்து படிக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய பார்த்துருக்கேன். வந்து ஜாதி பேரை வெளியே சொல்கிறதுக்கு அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதன் பிறகு இப்போ சமீபத்து காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து தேவேந்திரர் அப்படின்னு அந்த பேரை வந்து கிட்டத்தட்ட தேவர் சமூகம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து ஏற்றுக்கிறாங்க. அப்போ தேவேந்திரர் அப்படிங்கும்போது நம்மளை ஏற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிறக்காக அவங்க ஜாதி பேரை வந்து மாற்றி தேவேந்திரர் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்க அரசாணை வாங்கினாங்க. தேவேந்திர குல வேளாளர். அந்த அரசாணை வாங்கும்போது எல்லாருமே சப்போர்ட். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதில் முதல் கையெழுத்தே பார்த்திங்கன்னா தேவர் சமூக தலைவர்கள் வந்து நிறைய பேர் அதில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. முக்கியமாக முக்கியமான தேவர் சமூக தலைவர்களில் அவங்க வந்து தேவரன் அரசாணை வாங்கும்போது நிறைய நம்ம தேவர் சமூக தலைவர்கள் நிறைய பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. எந்த அப்ஜெக்ஷனுமே யாரும் வைக்கல. எதுக்குன்னா வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சரி இன்றைக்கி அதெல்லாம் வந்து ஜாதிங்கிறது ஒரு காலத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு, இப்போ வந்து சமமாக பார்க்கணும் அப்படிங்கிற சரி தேவர் அவங்க தேவேந்திரர் ஓகே அப்படிங்கிற அந்த அரசாணைக்கு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. தேவேந்திரர் அப்படின்னு அரசாணைக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. தேவர் நான் தேவேந்திரர் இருந்துட்டு இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது.
அப்பவும் எந்த பிரச்சனையும் வரல. தேவர் சமூகம் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்துச்சுன்னா அப்போவே பிரச்சனை பண்ணிக்கலாம்ல. நீ எப்படி எனக்கு நிகராக வர்றது, தேவர் தேவேந்திர அரசாணை அப்படி எங்கேயாவது தேவர் சமூகம் எங்கேயாவது ஒரு வீடியோ ஒரு காணொலி இந்த அரசாணை கொடுக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு யாராவது பேசியிருக்காங்களா? யாருமே பேச முடியாது. பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு தேவர் சமூகத்தோட இலக்காக இருந்துச்சுன்னா அப்போவே பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. யாருமே பிரச்சனை பண்ணலை. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஒரு சிலர் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தான் சோழ வம்சம், தேவேந்திரர்னு பேரை வாங்கியாச்சுல, அப்புறம் நாங்கள் நாங்கள் தான் சோழ வம்சம் அப்படின்ட்டு அந்த ம சோழர்களோட பேர்களை வந்து அவங்க பேரோட சேர்க்க ஆரம்பித்தாங்க. கரிகாலன், அதுக்கப்புறம் மல்லர். மல்லர்லாம் ஏன் சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராஜராஜ மல்லர் அப்படின்ட்டு கல்வெட்டில் இருக்குது. ஸோ அதனால் மல்லருங்க பேரை சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு நாங்கள் தான் சோழ வம்சம் அப்படின்ட்டு பேச ஆரம்பித்தாங்க. கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து ராஜராஜ சோழன் தான் எங்கள் வம்சம், நாங்கள் சோழ வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியர்களுக்கெல்லாம் அப்புறம் அவர் வரல, இந்த சோழ வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் அப்படிங்கிற பேர், கரிகால மல்லர் அப்படின்னா சோழர்களோட பேர் தான். அந்த பேரில் தான் அவங்க வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு பப்பும் வேவலை. ஏன்னா அங்கே ராஜராஜ சோழன் சில பக்கத்துலேயே போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து கள்ளர்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு காலகட்டத்து கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அப்படியே பாண்டியர்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பாண்டியர் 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 மீடியா, அந்த மீடியா அந்த மீடியான்ட்டு ஆரம்பித்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில்கள்லேயும் போயிட்டு எங்களுக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் அங்கே வந்து பிரச்சனை வருது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நாங்கள் தான் மறவர், நீங்கள் வந்து அந்த மறவர் இந்த மறவர் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இதுக்கு முன்னாடி பள்ளர் சமூகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பள்ளர் சமூகம் இது வரைக்கும் சில பிரச்சனைகள் வந்திருக்கு. பள்ளர்களுக்கும் மறவர்களுக்கும் நிறைய இடங்களில் பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் நான் தான் மறவர் அப்படின்னு சொல்லி பள்ளர்கள் என்றைக்குமே சண்டை போட்டது பிரச்சனை பண்ணது எங்கேயுமே வரலாறு கிடையாது. நாங்கள் தான் மறவர், நாங்கள் தான் தேவர், நாங்கள் தான் பாண்டியர்னு சொல்லி பள்ளர் சமூகம் என்றைக்குமே இது வரைக்கும் எத்தனை தலைமுறைகள் பள்ளர் பள்ளர் சமூகம் கடந்து வந்திருக்காங்க. எங்கேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் பண்ணது கிடையாது. அவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய உழைக்கும் சமூகம். தமிழ் சமூகத்தில் தேவர் சமூகம் எப்படி ஒரு போர்க்குடியோ அதே மாதிரி பள்ளர் சமூகம் வந்து மிகப்பெரிய ஒரு உழைக்கும் சமூகம். இந்த இந்த தேருக்கு தடி போடுவாங்க சில இடங்களில், கோயில்களில் வந்து தேருக்கு தடி போடுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹெவி ரிஸ்க்கான ஒரு ஒர்க்கு. தேருக்கு தடி போடும்போது பார்த்திங்கன்னா தேர் உருண்டு கிட்டத்தட்ட மரணமே ஏற்படும். நிறைய இடங்களில் நிறைய மரணங்கள் தேரில் வந்து உருண்டு ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து தேர் இழுக்கும் போதே, பக்கத்துலேருந்து இழுக்கும் போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ தேருக்கு முன்னாடி இழுக்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய ரிஸ்க்காக தெரியும். இப்போ அந்த இடத்துல தேருக்கு தடி போடுற இடத்துல நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா பள்ளர் சமூகம் இருக்காங்க. சில இடங்களில் மாற்று சமூகங்கள் இருக்காங்க, தேவர் சமூகம் இருக்காங்க, கள்ளர்கள் மறவராக முடியாத நிறைய இடங்களில் போடுறாங்க. ஆனால் பள்ளர்கள் வந்து அதிகமாக அந்த வேலையில் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அதுக்காக அங்கே வந்து சில இடங்களில் வந்து அவங்களுக்கு மரியாதை செய்யப்படுது. அதெல்லாம் வந்து சரிதான். ஆனால் அவங்க இப்போ நாங்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சில சமீப காலங்களில் பிரச்சனை பண்ணிட்டு வராங்க. இதனால தான் வந்து இதை தான் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்குறோம். ஏன்னா பாண்டியர்கள் மறவர்கள் அப்படிங்கிறது வந்து உலகறிந்த உண்மை. அதை நான் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தெ தென்காசி, கன்னியாகுமரி, தென் மாவட்டங்களை போய் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் மறவர்களாக மறவர்கள் பாண்டியர்களாக தான் இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாண்டியர்கள் வந்து என்றைக்கும் என்னங்க சொல்லி எங்களை பாண்டியர்கள் அடிமையாக்கிட்டாங்க, அது ஒரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு வரலாற்று பதிவில் போடலாம். ஆனால் இது வந்து ஒரு காமன் மேன் பார்வையில் வந்து ஒரு பதிவு. இதில் பார்த்திங்கன்னா அந்த பள்ளர் சமூகம் வந்து அந்த அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு சமூகம். அவங்க வந்து நம்ம பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு யூடியூப்பில், சமூக வலைத்தளங்களில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனையாக வரல. யூடியூப்பில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அவங்க பேசுகிறாங்க, நம்ம பதில் கொடுக்குறோம், கேள்வி கேட்கோம். ஆனால் இது பிரச்சனையாக வரமாட்டுக்க, இது என்ன பிரச்சனையாக வரும், இதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேவரையும் தூக்கி போட்டுருவோம், நாங்கள் தான் தேவர், நாங்கள் தான் மறவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இவன் பிரச்சனை பண்ணலை, அடுத்து நம்ம மறவர்னு சொல்லுவோம், அடுத்து நம்ம தேவர்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை அவங்க தரப்புல இருந்து கண்டிக்கணுமா கண்டிக்க வேண்டாமா? ஏன்னா பள்ளர் சமூகம் வந்து இது வரைக்கும் நம்மளுக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் சில இடங்களில் வந்திருந்தாலுமே இந்த மாதிரி பிரச்சனை வந்தது கிடையாது. நாங்கள் தான் மறவர் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வேலையை, தவ தரக்குறைவான வேலையை பள்ளர் சமூகத்து அவர்கள் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே பண்ணது கிடையாது. இன்றைக்கி நம்ம பாண்டியர் தேடி பயணம், நம்ம மணிகண்ட பாண்டியர் வந்து சொல்கிறாப்புல, மீன் கொடியை அவங்க பயன்படுத்தினா பயன்படுத்திட்டு போவோம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நம்ம கொடியை இன்னொருத்தவங்க ப பிடிக்கிறது வந்து நமக்கு பெருமை தானே, நம்ம தான் இன்னொருத்தவங்க கொடியை பிடிக்கக்கூடாது. அது வந்து நம்ம இன்னொருத்தவங்க கொடியை பிடிக்கிறது தான் வந்து நமக்கு சிறுமை. நம்ம கொடியை இன்னொருத்தன் பிடிக்கிறது வந்து நமக்கு பெருமை தானே, பிடிச்சிட்டு போட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவருங்கிற பேரையும் அதே மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம பேரை இன்னொருத்தன் போடுறது நமக்கு என்ன பெருமையா? அப்படி நம்ம இன்னொருத்தன் பேரை போட போகிறது கிடையாது, அதுக்கு நம்ம அவசியம் கிடையாது, அந்த மாதிரியான இதுலேயும் கிடையாது. ஏன்னா நமக்கே ஆயிரத்தெட்டு பேர் இருக்குது, அதில் நம்மளுக்கு உண்டான பேரை போடுறதுக்கே எங்கள் வழி இல்லை. அப்படிங்கிற போது நம்ம வந்து போடுறதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி தினேஷ் அவர்கள் வந்து அந்த காணொலியில் பேசுகிறாப்புல, நாங்கள் தேவேந்திரர்னு வாங்கினதுக்கு போல மல்லருங்கிறது வாங்கியிருக்கோம். ஆனால் மல்லருங்கிறது சங்க இலக்கியங்களை குறவருக்கும் மறவருக்கும் உண்டான பேர், அதை நீங்கள் வாங்கியிருக்கலாம்னு அப்படி ஆசைப்படுறீங்க. அதாவது என்னென்னா, நான் சொல்கிறது கேளுங்களேன், தேவேந்திர குல வேளாளர் அதுவே ஒரு அழகான பேர், அதுவே கான்ஸ்டண்ட்டாக இருந்து உழைச்சி வாழ்க்கையில் இன்னும் பெரிய லெவலுக்கு நீங்கள் வரணும், அதான் நல்லது. அதை விட்டுக்கிட்டு அடுத்து இன்னும் தொடர்ந்து இன்னும் சமூகத்தில் நாங்கள் தேவர் போட்டுக்கிடுவோம் மறவர் போட்டுக்கிடுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தமிழ் சமூகமாக பார்க்கும்போது வந்து அது வந்து ரொம்ப தவறான ஒரு செயலாக தெரியுது. ஏன்னா நீங்கள் தேவேந்திரன் வாங்கும்போது எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தேவர் நீங்களே தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைன்னு போட்டுட்ருக்கீங்க.
தேவர் தேவேந்திர ஒற்றுமைன்னு தானே போட்டுட்ருக்கீங்க. போட்டுக்கிட்டு இன்றைக்கி நாங்கள் தான் தேவர் அப்படின்னு போடும்போது நீங்களே அதை கேள்வி எதிர்த்து கேள்வி கேட்டுருக்கணும்ல. நீங்கள் கேள்வி கேட்கல. அதனால் Esakkirajathevar அவர்களோட பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் புகார் கொடுத்து அவங்க ஃபேஸ்புக்கில் போட்ட பதிவை நீக்க சொன்னாங்க. அப்போ Esakkirajathevar பேசியிருக்காரு. அவர் பேசினதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் முதல்ல பேசுனீங்களா? நீங்கள் டெய்லியும் தானே அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க. டெய்லி அவர் காணொலி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நீங்கள் டேரெக்டாகவே பேசிக்கலாமே. நாங்கள் பேசினதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசுகிறீங்க. பேசிட்டு இப்போ வந்து இசக்கிராஜா அவர்கள் வீடியோ போட்ட அப்புறம் தான் அப்படின்னு கிடையாது. கரிகாலன் கல்யாண சுந்தரம் எப்போ கரிகாலன் பேர் மாற்றினாரோ அன்னையிலேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.